வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான மொறு மொறு பக்கோடா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பக்கோடாவுக்கு 1.5 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் அரிசி மாவு கூட ஆட் பண்ணல. பக்கோடாவில் போடுறதுக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது ஒரு 1.5 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் கிடச்சா நீங்கள் சின்ன வெங்காயத்தை கூட வெட்டி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 3 பச்சை மிளகா நல்லா மெலிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப வேணான்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா மாவில் பிணைஞ்சு விட்டுறலாம். மாவில் நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றுற வேண்டாம், முதல்ல நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. ஏன்னா வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து வெளியே வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். தூளுப்பு உங்கள் சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தூளுப்பு சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு கவனமாக பிணைங்க. ஒரேடியாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் தண்ணியாக தான் இருக்கும். பக்கோடாவுக்கு நமக்கு ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. அப்போனா தான் நமக்கு எப்படி இருக்குன்றது தெரியும். அப்பப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிட்டே வாங்க. இதுவே கரெக்டான பக்குவம். நல்லா மாவெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்குது. இது உதுத்து விட எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்து அதில் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை உதிர்த்து விட்டுறலாம். ரொம்ப சின்ன சின்னதாகவும் போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் உதிர்த்து விடுங்க. இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் கூடிருச்சு, நீங்கள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் குறைச்சே ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் போட்டு ஒரு அரை நிமிஷத்துலேயே திருப்பி விட்ருங்க, ஏன்னா அடியில் நல்லா ஒட்டிக்கிறோம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சலசலப்பு வந்து அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பக்கோடாவை எடுத்துடலாம். pakora வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.